திருப்போரூர் அருகே பயிற்சி விமானம் கீழே விழுந்து நொறுங்கியது. விமானத்தில் இருந்த 3 பேர் பாராசூட் மூலம் குதித்து உயிர் தப்பினார்கள். செங்கல்பட்டில் மாமல்லபுரம் அருகே திருப்போரூரில் பயிற்சி விமானம் கீழே விழுந்து நொறுங்கியது. நல்வாய்ப்பாக பயிற்சி விமானத்தில் இருந்த 3 பேரும் பாராசூட் மூலம் குதித்து உயிர் தப்பியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூரில் உள்ள தொழிற்சாலைக்கு அருகே பயிற்சி விமானம் விழுந்து நொறுங்கியது. அதிலிருந்த 3 பேர் பரிதாபமாக வெளியே குதித்து உயிர் தப்பினர். அதிலிருந்த 3 பேரும் பத்திரமாக வெளியே குதித்து உயிர் தப்பினர். அந்த சிறிய விமானம் தாம்பரம் விமானப்படை தளத்திலிருந்து சென்றதாக தகவல்கள் வெளியாகின. ஆனால் அந்த தகவல் உறுதிப்படுத்தப்படவில்லை. தனியாருக்கு சொந்தமான விமானமாக இருக்கலாம் என்றே கூறப்படுகிறது. திருப்போரூர் உப்பள பகுதியில் உள்ள சகதியில் விமானம் விழுந்து நொறுங்கியதால் யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை என்று கூறப்படுகிறது.